படித்ததில் பிடித்தது. ஒரு நாள் கழுதையும் புலியும் பேசிட்டு இருந்திருக்குங்க. பேச்சு வாக்குல கழுதையோ, புல்லெல்லாம் நீல நிறத்துல அழகா இருக்கும்ல அப்படின்னு சொல்லியிருக்கு.
அதை கேட்ட புலியோ,
என்னது புல்லு நீல நிறத்துல இருக்குமா, பச்சை நிறத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே கழுதையோ, எனக்கு தெரியாதா புல்லு நீல நிறத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. நான் சொல்றதா சரி நீ சொல்றதா சரின்னு ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் சண்டையை போட்டுட்டு கடைசியில காட்டு ராஜாவான சிங்கத்துக்கிட்ட போனாங்க. சிங்கராஜாவை பார்த்த உடனே கழுதை அவர்கிட்ட போய், நீங்களே சொல்லுங்க சிங்கராஜா, புல்லு நீல நிறத்துல தானே இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கு. அதை கேட்ட சிங்கமோ, ஆமா நீல நிறத்துல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. உடனே கழுதையோ, இந்த புலி எவ்வளோ சொன்னாலும் ஒத்துக்கவே மாட்டுது, இவ்வளோ நேரம் என் கூட சண்டையை போடுது, நீங்க அதுக்கு ஒரு நல்ல தண்டனையை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. சிங்கராஜாவோ புலிக்கு ஒரு வருஷம் நீ யாரு கூடயும் பேசவே கூடாது, இதுதான் உனக்குள்ள தண்டனை அப்படின்னு சொல்லியிருக்கு. அது கேட்ட கழுதையோ ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த இடத்த விட்டு போயிடுச்சு. அது வரைக்கும் அமைதியா இருந்த புலியோ நேரா சிங்கத்துக்கிட்ட போய், கண்டிப்பா நீங்க கொடுத்த தண்டனையை நான் ஏத்துக்கிறேன், ஆனா புல்லு பச்சை நிறத்துலதான் இருக்குன்றது உங்களுக்கும் தெரியும், எதுக்காக எனக்கு இந்த தண்டனையை கொடுத்தீங்க, அதுக்கான காரணத்தை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. அதை கேட்ட சிங்கமோ, நான் உனக்கு கொடுத்த தண்டனை புல்லு பச்சை நிறத்துல இருக்குமா நீல நிறத்துல இருக்குமா நீங்க கொண்டு வந்த கேள்விக்காக இல்ல, உனக்கு எதிரா நிக்கிற ஆளு நீ என்ன சொன்னாலும் அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பான்மை இல்லாத முட்டாள்னு கூட தெரியாம அது கூட விவாதம் பண்ணி உன்னோட நேரத்தை வீணாக்குனது மட்டும் இல்லாம அதை நேரா என்கிட்ட கொண்டு வந்ததுக்கான தண்டனை அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த கதையில வர மாதிரி சில உண்மைகளை ஆதாரங்களோட எடுத்துட்டு போனா கூட அதை ஏத்துக்காம, இல்ல நான் சொல்றதுதான் சரி, நான் நினைக்கிறது தான் சரி அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட ஒண்ணு அமைதியா இருக்கவோ இல்ல சிங்கம் மாதிரி தெளிவா ஆமா அப்படின்னு பதில் சொல்லவோ முயற்சிக்கலாமே.